அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாத்துன் நாரியா, இந்த சலவாத்தை ஓதுவதினால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். பெரும் துன்பங்கள் நீங்க பெற, இரணம் அதிகரிக்க, செல்வனாக, துன்பம் துயரம் நீங்க, நோய் தீர, தகுதி உயர இந்த சலவாத்தை எப்படியெல்லாம் ஓதலாம் என்பதை இப்போது பார்ப்போம். பெரும் துன்பங்கள் நீங்க பெற இதனை பலரும் ஒருங்கு சேர்ந்து அமர்ந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தடவை ஓதின் இறைவனருளால் அப்பெரும் துன்பம் பொசுங்கி சாம்பலாகி நிவாரணம் ஏற்படும். எனவேதான் இதற்கு சலாத்து நாரியா என்ற பெயரும் ஏற்பட்டது. இதனை ஒருவர் மட்டும் தனித்து வழக்கமாக ஓதின் நாளொன்றுக்கு நானூற்றி நாற்பது சலவாத்து வீதம் பத்து நாட்களுக்கு ஓதி பதினொன்றாம் நாள் நாற்பத்தி நாலு சலவாத்துகளை ஓதி முடித்து இறைவனிடம் துவா கேட்க வேண்டும். உங்கள் பெரும் துன்பம் நீங்கும். இரணம் அதிகரிக்க இதனை ஒருவர் தினமும் நாற்பத்தி ஒரு தடவை வழக்கமாக ஓதிவரின் இரணம் அவனுக்கு எதிர்பாரா வண்ணம் கிடைக்கும் என முகமது தூனிசி ரஹ் அவர்கள் கூறினார்கள். செல்வனாக இந்த சலவாத்தை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் பதினோரு தடவை வழக்கமாக ஓதிவரின் அவனுக்குரிய இரணம் அதிகப்பட்டு அவன் விரைவில் செல்வனாவான் என்று இமாம் தைனூரி ரஹ் அவர்கள் கூறினார்கள். துன்பம் துயரம் நீங்க, தகுதி உயர, இரணம் அதிகரிக்க இதனை ஒருவன் நாள்தோறும் வழக்கமாக குறைந்தது நாற்பத்தி ஒரு தடவை அல்லது நூறு தடவை அல்லது அதற்கு அதிகமாக ஓதிவரின் அவனின் துன்பங்களும் துயரங்களும் நீங்கிவிடும். அவனின் தகுதி உயர்வடையும். அவனின் இரணம் அதிகரிக்கும். அவன் மக்களின் அன்பை பெறுவான். இறைவனிடம் அவன் இறைஞ்சுதல், அதாவது துவா கேட்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இமாம் குர்தபி ரஹ் அவர்கள் கூறினார்கள். நோய், சைத்தான், பைத்தியம் ஆகியவை நீங்க பெற நோய், சைத்தான், பைத்தியம் ஆகியவற்றால் பிடிக்கப்பட்டவர்கள் மீது இதனை ஓதி ஊதின் இறை அருளால் நற்பலன் ஏற்படும்.
இந்த சலாத்துன்னாரியாவின் நற்பலன்களை பார்த்தீங்க. இப்போ இந்த சலாத்துன்னாரியாவை ஓதலாம் வாங்க. அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலத்தன் வ சல்லிம் சலாமன் தாமன் அலா செய்தீனா முஹம்மதின் தன்ஹல்லு பிகில் உகது வதன் ஃபரிஜு பிகில் குரபு வதுக்லா பிகில் ஹவா இஜு வதுநாலு பிஹிர ஆ இபு வஹுஸ்னுல் கவாதிமி வயுஸ்தஸ்கல் அமாமு பி வஜிஹில் கரீமி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸின் பி அததி குல்லி மஹ்லூமின் லக்க. இந்த மாதிரி சலாத்துன் நாரியாவை ஓதி நற்பலன்களை காணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.